ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பேட்டி எப்போவுமே நம்ம தான் பேசிகிட்ருப்போம் ஒரு பேட்டி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செய்தி ஒன்று நீங்கள் ஃபஸ்ட் லைனில் பார்த்துருப்பீங்க அதாவது என்னென்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கை மீண்டும் தூசி தட்டி எழுப்பி சுப்பிரமணிய சாமியை தூக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்தது அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் போட்டோம் எதற்காக இவ்வளோ நாள் கழிச்சு ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் அவர்கள் எல்லாம் வந்து விடு விடுவிக்கப்பட்டிருக்காங்க இப்போ ஏழு பேர் ஏழு பேர் வந்து விடுவிக்கப்பட்டாங்க கடைசியில் அது எல்லாமே முடிஞ்சிருச்சு எல்லாம் வெளில வந்துட்டாங்க தண்டனையை அனுபவிச்சிட்டாங்க எல்லாம் முடிஞ்சிருச்சு திரும்பவும் எப்படி ராஜீவ்காந்தி கொலை வழக்கு எதற்காக யாரால் வந்து இது தூசி தட்டப்படுகிறது எதற்காக இப்போது அது பற்றி பேசப்படுகிறது எல்லாம் முடிந்து போன கதை என்று நினைத்து போது ஏன் சுப்பிரமணியசாமி லிங்க் பண்ணுறாங்க சுப்பிரமணிய சாமி ஏன் சமீப காலமாக ராஜீவ் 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 என்ற நாமத்தை நாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறார் ராஜீவ்காந்தியோட நாடாளுமன்றத்தில் அவருக்கு நினைவு தினம் வருது சோனியா காந்தியோட இவர் போய் சம்மந்தம் இல்லாமல் போய் நிற்கிறாரு இப்போ காங்கிரஸ்காரவங்களோட உட்காந்துருக்காரு அடிக்கடி இவர் போடக்கூடிய ட்விட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜீவ் நல்லவர் ராஜீவ் நண்பர் என்னை வந்து பிரதமராக சொன்னார் நான் தான் வேணான்ட்டேன் அப்படின்னு அதாவது உயிரோடு இல்லாதவங்க ஏதாவது சொன்னதாக பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க அதில் சுப்பிரமணிய சாமி ஒன்று இப்படி அடிக்கடி வந்து நான் ராஜீவ் ராஜீவ்ன்ற பேரை உச்சரிக்கிறதும் சோனியா காந்தியோட போய் நிற்கிறதும் மோடியை கடுமையாக எதிர்ப்பதும் அவரோட பர்சனலாக அதாவது பொண்டாட்டியே இல்லை பொண்டாட்டியை விட்டுட்டு வந்தவர் ராமர் கோவில் தேவை அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணுறது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒன்று போட்டிருந்தோம் அதை பற்றி வந்து இந்த ராஜீவ்காந்தி கொலை அதை பற்றிய விசாரணை ஜெயின் கமிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவர் தமிழக அரசியல் மட்டுமல்லாமல் ஈழ அரசியலை பற்றி அக்குவேர ஆணிவேராக ஈழ போராட்டங்கள் ஆரம்பிக்க ஆரம்பித்த காலங்களுக்கு முன்பே குட்டிமணி ஜெகன் இருந்த காலத்திலேயே அவர்களோடு பழக்கம் பழக்கம் ஏற்பட்டு காங்கிரஸ்காரராக இருந்தாலும் காங்கிரஸ்காரனா இப்போ ஆஃப்டர் ராஜீவ்காந்தி பிஃபோர் ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் ஏன்னா காங்கிரஸ் தான் ஈழத்திற்கு எண்பதுகளில் எண்பத்தி நாலில் நடந்த கலவரத்தின் போது இந்திரா காந்தி அம்மையார் நேரடியாக வெளியுறவுத்துறை அமைச்சரே டைரக்டாக அங்கே அனுப்பி ஜெயவர்தனையை மிரட்டியவர் ஏன்னா இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் பல்வேறு குழுக்களுக்கு ஆயுத பயிற்சியில் அளித்ததெல்லாம் நமக்கு தெரியும் ராஜீவ்காந்திக்கு அப்புறம் வேறு மாதிரி ஆயிடுச்சு அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது இந்த நேரத்தில் அதாவது மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய குடச்சலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரடியாக எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரடியாக ஒரு பர்சனலாகவும் சரி அஃபீஷியலாகவும் சரி அவருடைய பொருளாதார கொள்கைகளையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி ராமர் கோயிலில் இவர் போய் கொடுத்த பில்டப்புக்கெல்லாம் மிக கடுமையான எதிர்ப்புகளை அந்த கட்சிக்குள்ளிருந்தே ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய மவுத் பீஸாக செயல்பட்டு கொண்டிருக்கிற சுப்பிரமணிய சாமிக்கு இதனால் வந்து பாதிக்கப்பட்ட அதாவது ம மன ரீதியாக நிச்சயமாக அந்த பாதிப்பு இருக்கும் மோடி அவர்களுக்கு உடனே வந்து அவருக்கு ஒரு செக் வைக்கிறாங்க யாருக்குன்னா இவருக்கு சுப்பிரமணிய சாமிக்கு அது வந்து அவரோட ட்விட்டில் இருந்தும் இவர்கள் நடவடிக்கைலேருந்தும் தெரியுது என்ன தான் நடந்தது ராஜீவ் கொலையில் ஏன்னா ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் வந்து பல முறை பல பேட்டிகளை கொடுத்துருக்காரு பல அதாவது இருபது இடங்கள் பதினஞ்சு வருடங்கள் பத்து வருடங்களுக்கு முன்பே பல விஷயங்களை அவர் பதிவு செய்திருக்கார் தமிழ்நாட்டில் ஏன்னா ஜெயின் கமிஷனில் என்ன நடந்தது அப்படின்னா அது அட்டன் பண்ணுறவர்களில் சில பேர் தான் நிர்வாக அவர்கள் ஐயா திருச்சி வேலிசாமி அவர்கள் நேரடியாக நிர்வாக கூட இவர் சுப்பிரமணிய நெருக்கமான பழக்கம்லாம் கிடையாது ஆனால் நெருக்கமாக அவருடைய டிராவல் பண்ணவர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள் அவர்கிட்ட கேட்போம் கேட்போம் ஐயா வணக்கம் வணக்கம் இப்போ திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து இந்த முன்னாள் ஆர்மியில் வந்து ஆர்மி இன்டெலிஜென்ஸில் இருந்த பழைய மேஜர்கள் சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு சில லாபிகளை வைத்துக்கொண்டு டெல்லியாக இருந்தாலும் சரி பாம்பே தமிழ்நாடு அப்படின்ற இடத்தையும் வைத்துக்கொண்டு டிவிகள்லையும் யூடியூப்புகளையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேசா ராஜீவ்காந்தி கொலை வழக்கு அந்த ஜெயின் கமிஷன் அப்படியே லைட்டாக சுப்பிரமணிய சாமி அப்படின்னு இழுத்து ஒரு லாபி பண்ணிகிட்டு இருக்காங்க இது சுப்பிரமணிய நான் டெல்லியில் வரை என்னென்னா சு பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா சுப்பிரமணிய சாமிக்கு அவர் வந்து ஓவராக ஏரி இருக்கார் மோடியை ட்விட்டில் வந்து தினந்தோறும் மோடியை பற்றியே தான் அவருடைய இதை விமர்சனம் பண்ணி அவருடைய ஆட்சி விமர்சனம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்க வைக்க ஒவ்வொரு காலுக்கும் ஒரு ட்விட்டு போடுறாரு அப்படின்ற மாதிரி இதுக்கு லாக் பண்ணணும் செக் வைக்கணும் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்குமான மோதல் வந்து முற்றி கொண்டு இருக்கிறது அதற்கு மவுத் பீஸாக இருக்கிற சுப்பிரமணிய சாமியை ஆஃப் பண்ணணுன்றதுக்காக இவர் மேலே ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் இது தொடர்பான விஷயங்களை தூசி தட்டுறாங்களோ அப்படின்னு இருக்குது என்ன தான் அவர் சுப்பிரமணிய சாமிக்கும் அந்த கொலைக்கும் அந்த அதாவது சுப்பிரமணிய சாமிக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்றது இல்லை அந்த காலகட்டத்தில் என்ன பேசப்படுது நீங்கள் ஜெயின் கமிஷனில் பல ஆவணங்களை போய் சொல்லியிருக்கீங்க அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் முதல்ல ஓப்பனிங்கில் சொன்னால் நல்லாயிருக்கும் நீங்கள் துவக்கத்துலேயே அவருக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு சந்தேகத்தோடு கேட்டீங்க அவருக்கு தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சு நிச்சயமாக அது தெருவில் சொல்லலை பொதுக்கூட்டங்களில் பேசியிருக்கேன் ஜெயின் கமிஷனில் என்னுடைய வாக்குவாதத்தை கொடுத்துருக்கேன் முதல்ல சுப்பிரமணிய சாமிக்கு எனக்கும் என்ன தொடர்பு புரியணும் அவர் ஐந்து வயது இருக்கிற போது தான் அவருடைய தந்தை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைத்துல பணியாற்றியவர் இந்தியாவுக்கு சுதந்திரம் வருது அவர் டெல்லிக்கு சர்வீஸுக்கு போகிறார் போயிடுறார் அவரோட இவர் போனவர் திரும்பி தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை இல்லை அதை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க அதில் வந்து இவர் பிறந்த குழந்தை சோழவந்தானில் பிறந்தார் அந்த கை குழந்தையோடு அவங்க அப்பா டெல்லிக்கு போனா கை குழந்தை இல்லை எனக்கு அது முழுமையாக தெரியும் இவர் அவங்க அப்பா வந்து சிதா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது அந்த சுதந்திர பணி பணிக்க போகணுன்னு இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன் நான் எதை வெளிப்படையாக சொல்லிடுறேன் மெரிட் டிமெரிட் ரெண்டையும் சொல்லிடுறேன் இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கம் இருக்கிறது அதை உருவாக்கியவரே சுப்பிரமணிய சாமிடைய அப்பா தான் ஓஹோ அது அது எனக்கு தெரியும் போனவர் இவர் அங்கே போனதுக்கு பின்னால் வீட்டில் யாரும் தமிழ் பேச எதுவும் தெரில அதனால இவருக்கு தமிழே தெரியாது முதன் முதலாக தமிழில் வணக்கம் என்கின்ற ஒரு சொல்லையே நான் சொல்லி கொடுத்தான் சொல்கிறாரு அது எழுபத்தி ஏழில் அந்த எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் இருக்கும்போது பாராமைச்சர் எனக்கு கூப்பிட்டு சொல்கிறார் ஒரு வில்லங்கமான ஆழியா வர்றாங்க சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற யாராவது போய் பிரச்சனை வரப்போகுது நீ போய் கூப்பிட்டு போய் இந்த மூணு நாளும் கூட இருந்த கோயம்புத்தூரில் நான் ரிசீவ் பண்ணி அங்கேருந்து கரூர் கூப்பிட்டு வந்து கரூர் திருச்சியெல்லாம் முடிச்சிட்டு தஞ்சாவூர் முடிச்சுட்டு அவன் நினச்சி வச்சேன் அப்படி அந்த நாளை கூட மரப்பாட்டேன் உடுமலைப்பேட்டையில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கூட்ட முடியுது அதெல்லாம் முடிச்சுட்டு தங்கலான்னே அடுத்த நாள் காலையிலே கரூரில் டாக்கி டாக்ல ஒம்பது மணிக்கெல்லாம் கூட்டம்னுச்சு படுக்கலானோடனே படுத்து எந்திரிச்சு காலையில் போக முடியாதுன்னு விடிய போகிறத சொல்லி பின்னால் பின் சீட்டில் அவரை படுக்க வச்சுட்டு முன் ஷீட்டில் டிரைவர் கூட நான் வர்றேன் கரூர் மாவட்டம் எல்லை நுழைக்கிற போது தான் திடீர்னு முடிக்கிறார் முடித்த உடனே பார்த்துட்டு மிஸ்டர் வேலுசாமி ஐ நீட் கப் ஆஃப் டீன்றார் அப்பெல்லாம் ரோடு வார்த்தை கடையே இருக்கார் இப்போ இருக்க இளைஞர்கள் ரோடு இருக்கும் சிங்கிள் தான் இருக்கும் அப்போ காட்டி இந்த மாதிரி குடிசை தான் இருக்கும் டசன் மேட்டர்ன்னார் இறங்கி போனால் அதிர்ஷ்டோஷன் கப்பன் சாசனம் அந்த கடையில் இருந்துச்சு ஓஹோ ஒரு கோப்பையில் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு டீ ஒன்று வாங்கி கொடுத்து கொடுத்தேன் குடிச்சு முடிச்சார் வண்டி மூவ் ஆன உடனே முதல்ல கே சொன்னதே டு ஐ எ தமிழ் என்னன்னு கேட்டார் தெரியும் சார் அடுத்து ஐ எம் ஏ தமிழியன் பட் மை டங் இஸ் நாட் தமிழ் அப்படின்னார் அதுவும் தெரியுட்டேன் அப்போ சிரித்தார் சிரிச்சுட்டு முதல்ல சொன்ன கேட்டதே நமஸ்தே அப்படிங்கிற தமிழில் எப்படி சொல்கிறோம் வணக்கம்னு அந்த வார்த்தையை அவர் சொல்ல முடியலை வாட் வாட் ஓ ஏட்டு தடவை திரும்பி திரும்பி வணக்கம் நான் கூட பா நா இக்கா இம் இப்படி தான் சொன்னேன் அங்கிருந்து கரூர் வர்றவரில் திரும்பி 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 சொல்லிட்டு வந்தார் அந்த கரூர் டாக்கி டாக்கில் அவர் பேசுகிறார் நான் தமிழில் மொழிபெயர்க்கிறேன் பெரிய கூட்டம் கடுமையான கூட்டம் அந்த டாக்கி டாக் முழுக்க நிரம்பி வழியுது முதல்ல வந்த உடனே வனக்காண்டாரு ஒரே கைத்தட்டல் விசில் சத்தம் அவர் ஏதோ தப்பாக சொல்லிட்டோன்னு பயந்து என்னை பார்த்து எனி திங் ராங் அப்படின்னாரு நத்திங் சார் அப்படின்னா திரும்பி பேசி முடித்தார் முடிச்ச அடுத்தாபில் வந்த உடனேயே அடுத்த இடம் போகிறதுக்கு முன்னால் வந்து ஃபோன் பண்ணாங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு ஒரு பதினஞ்சுக்கு பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும் அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிலேருந்து அந்தோனி தாஸ்னு அவர் பேர் ஒரு தொழிற்சங்கத்தர் இந்த பக்கம் தானே போகிறீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே பேசிட்டு போங்க சரின்னா நாங்கள் போகிறதுக்குள்ளே அவசர அவசரமாக ஒரு மைக்கு வச்சு ரெண்டு சேர் மட்டும் போட்டு ரோடு ஓரத்தில் வச்சாங்க அதெல்லாம் பேசுகிறோம் அந்த போகிற பத்து நிமிஷத்தில் என்ன கேட்குறாரு தன்யாவாத் அப்படின்னா தமிழ் என்னன்னு நன்றின்னு அங்கே போனோடனே வணக்கம்னாரு எல்லாரும் கைத்தான் ஒரு மனிதனுக்கு வணக்கம் சொல்கிறதையும் நன்றியமும் அவர் கத்துக் கொடுத்துருக்கீங்க ஆமா ஆனா அவர் அதோட இருக்கார வார்த்தையை மட்டும்தான் கத்துக்கிட்டாரு உணர்வுல இல்லை என்பதுதான் நான் எனக்கு அவருக்கு இருக்கிற தொடர்பு தனிப்பட்ட முறையில் இன்றும் நான் அவரை மட்டும் இல்லை அவர் குடும்ப உறுப்பினர்களை கூட நேசிக்கிறேன் அவருடைய மனைவி என்னை சொந்த மகனை போல என்னை பார்த்தார் அவருடைய பெண் பிள்ளைகள் ரெண்டு பேருடைய கல்யாணத்துலேயும் குடன் பிறந்த அண்ணனாக தான் என்கிட்ட படகுனாங்க இன்றும் அவர்கள் அந்த பாசத்தோடு இருக்கிறாங்க துரதிருஷ்டம் இவருக்கும் எனக்கு வந்த இடைவெளி அவர்களை விட பார்க்க முடியாத நிலமை ஆகிடுச்சு இப்போது இதை நீங்கள் சொல்கிறீங்க அதாவது என்னென்னா ஆரம்ப காலத்தில் சுப்பிரமணிய சாமி வந்து ஐஐடி முடிச்சுட்டு அங்கே நடந்த பிரச்சனைகள் அதுக்கப்புறம் ப்ரொஃபஸராக இருந்து அங்கே உள்ள அவருடைய ப்ரொஃபஸரோட மார்பில் ஹார்வர்டுக்கு போய் ஹார்வர்டிலேருந்து திருப்பி வந்து அவரோட ப்ரொஃபஸரே பழி வாங்கி அதற்கு அப்புறம் வந்து இங்கே வராரு அரசியலுக்கு வராருன்னு வச்சுங்களேன் அப்போ அந்த ஆரம்ப காலத்திலேருந்து நீங்கள் அந்த எழுபத்தி எழுபதுகளில் இருக்கக்கூடிய தொடர்புகள் அவருடைய ஆரம்ப காலம் சொல்கிறீங்க அவருடைய வளர்ச்சியை நீங்கள் படிப்படியாக பார்த்துருப்பீங்க அவர் லண்டனில் இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு அவர் தான் தெரியும் இருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அவர் அமெரிக்கா இல்லை யூ யூகேயில் நம்ம இதில் ப்ரொஃபெசராக இருந்தார் இல்லையா அந்த குறுகிய காலங்கள் இருந்தார் அப்புறம் அமெரிக்காவில் சில யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார் ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த காந்தியோடைய அவர் வந்து இப்போ பிரதமர் ஆகிறாரு காந்தி வந்து என்னென்னா சந்திரசேகருக்கு வந்து மிகப்பெரிய இல்லை ஒரே சீட்டை காலங்காலமாக ஜெயிச்சுட்டு இருக்கவர் சந்திரசேகர் உங்களுக்கு தெரியும் இப்போ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா இந்த நாட்டையே வந்து இந்த நான்கு பேர் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருந்தால் சொல்லுவாங்க என்னென்னா இந்த சந்திரசேகர் சுப்பிரமணியசாமி மாமாஜி மற்றும் வந்து இவர் சந்திராசாமி அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இப்போ இந்த தொடர்புகள் பற்றி உங்களுக்கு எதாவது தெரியும் அது அந்த ஆட்சி நடக்கிற போது நடந்தது தான் எனக்கு சந்திராசாமி பழைய அவர் எப்படிங்கிறது பல பேர் சொன்னால் தான் இப்போ பல பேருக்கு புரியாது சந்திராசாமிடைய உண்மையான பெயர் உங்களுக்கு தெரியுமா தெரியாது சொல்லுங்கள் நேமி சந்த் ஜெயின் அதுதான் அவருடைய உண்மையான பெயர் அவர் பிறந்தது வளர்ந்து டெல்லியாக அந்த ஆந்திராவில் தான் பிறந்து வளர்ந்தார் பதினெட்டு வயதில் ஊரை விட்டு ஓடி போகிறார் அந்த பதினெட்டு வயதில் வரலாம் அவருக்கு இருந்த மிக நெருங்கிய நண்பன் அவருடைய பேர் தான் நரசிம்மராவ் இவர் போய் உலகமெல்லாம் சுற்றிட்டு சாமியாராக வர்றார் சாமியாராக வருகிற போதே சர்வதேச கடத்தல் மன்னன் ஆண்டன் கஷோகி அவர்கெல்லாம் ஒரு பழக்கம் வந்துடுது அந்த பழக்கத்தில் தான் ஓவர் நைட்டில் ராஜீவ்காந்தி இறந்தோடனே நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தார் இது இதுதான் அந்த பின்னணி நீங்கள் ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் சுப்பிரமணிய சாமிக்கு எனக்கு தனிப்பட்ட போயிடுதல் கிடையாது மிக சாதாரண அவருக்கு இவருக்கு எப்படி நட்பு ஏற்பட்டது அதான் சொல்கிறேன் அவர் மிக சாதாரணமாக நான் அவருக்கு எப்படி பழகணும்னா திருச்சிக்கு வந்தார்னா காரில் கூட நாங்கள் போனதில்லை என்னுடைய மோட்டர் சைக்கிளை ஒரு பின்னால் உட்கார வச்சு டவுனுக்குள்ளே போயிருக்கேன் பக்கத்தில் இருக்க எங்கள் கிராமத்துக்கு இருபது கிலோமீட்டர் அப்படிலாம் போயிருக்கேன் அவரை அதை பற்றி கண்டுக்கவே மாட்டார் எனக்கு அவரிடமிருந்து அந்த நல்ல குணம் தன்னை எளிமையாக காட்டிக் கொள்வது எதை மட்டும் பெருசாக இல்லாது பெரிய அறிவாளி அதெல்லாம் எனக்கு கருத்தே இல்லை இந்த பிரச்சனை வருகிற போது முதன் முதலாக அவர்களுக்குள்ள இவர் அடிக்கடி சந்திராசாமியை பார்ப்பார் அவரிடம் மிக நெருக்கிய பழக்கம் எனக்கு இருந்ததால் சந்திராசாமியை பார்க்குற போது நான் கூட போவேன் டிஎன் சேஷன் அவர்கிட்ட படித்தவர் அவரை பார்க்குற போதும் நான் போவேன் அப்போ பெரிய வழக்கறிஞராக ராமசாமின்னு ஒருத்தர் திறந்தார் நீங்கள்லாம் நினைவு வச்சிருக்க மாட்டீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அவரும் பிராமணர் தான் அவரை பார்க்கவும் போவோம் போகிற போதெல்லாம் அவர் வேறு யாரையும் அழைத்து கொண்டு போவது என்னை மட்டும் அழைச்சி போவார் அந்த அளவுக்கு இணக்கம் அவருக்கு ஒரு புரிதல் இருந்தது எப்போ இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டால் இந்த ராஜீவ்காந்தியுடைய கொலை என்பது மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பத்தே ஆறு மணிக்கு எங்களுடைய ஒரிஜினல் புரோகிராம் என்னென்னா இருபதாம் தேதி கடைசியாக நாங்கள் பேச ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிய கூட்டம் சேலம் அந்த சேலம் பொதுக்கூட்டம் பேசிவிட்டு கடைசியாக சேலம் ஆத்தூரில் பேசிட்டு ஒரு மணிக்கு அவர் போகிறார் இதுக்கு முன்னாடி குறுக்கிட்டு மன்னிக்கணும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் கேட்டோம் இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர் வந்து காங்கிரஸ்ல வராரு சட்டப்பேரவை உறுப்பினர் பிரச்சாரம் பண்ணார் ஆரம்ப காலத்தில் செவன்டிஸில் சொன்னீங்க இப்போ வந்து இந்த சந்திரசேகர் சந்திராசாமி மாமாஜி மாமாஜி வந்து ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னு உங்களுக்கு நினைவு இருக்கலாம் அந்த ட்ரஸ்ட்டில் வந்து மாமாஜி பொருளாளர் அதோட ட்ரஸ்டோட தலைவர் வந்து சந்திரசேகர் இந்த நான்கு பேர் கொண்ட அமைப்பு தான் அது ஒரு ரகசிய ட்ரஸ்ட் மாதிரி இருந்தார் அது பார்க்க ஒரு தெளிவுபடுத்த சந்திரசேகர் மிக நேர்மையான ஒரு மனிதர் அவர் நேர்மைக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா சந்திரசேகர் பேரை இவர்கள் பயன்படுத்தினாங்க இந்த கொலை விஷயத்தில் ஜெயின் கமிஷனில் அவர் விட்னஸ் வருகிற போதே என்ன நடக்குது ஒரிசாவில் அவர் இருக்கிறார் அன்றைக்கி அந்த கொலை நடக்கிற போது கொடுமை இந்த நாட்டுடைய பிரதமர் பிளேனில் ஏறி உட்காந்துர்றார் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரமாக பிளேன் டேக் ஆஃப் ஆகலை அப்புறம் என்னன்னு கேட்குறாரு ஏன் ஏன்னு கேட்குறாரு ஃபியல் இல்லைங்கிறாங்க அப்படியா இதுக்காக இவ்வளோ நேரம்ங்கிறாரு திரும்பியும் ஒரு அரை மணி நேரம் ஆனே கோபத்தில் இரவு நேரம் ஆகுது அங்கே இறங்கி போய் கவர்னர் மாளிகை தங்கிடுறாரு இவர் சுப்பிரமணியசாமி சொன்ன போய் அவருடைய அஃபிடவிட்டில் சொல்லியிருந்தேன் என்னென்னா ராஜீவ்காந்தி இறந்ததையே நான் தான் சந்திரசேகருக்கு சொல்லியிருந்தேங்கிறத அதை நான் தான் என்னுடைய வழக்கறிஞர் தான் கேள்வியை கேட்டார் சுப்ர சந்திரசாமிகிட்ட இது சந்திரசேகர்கிட்ட கேட்டோன்னு இல்லை அவர் சொல்லலைன்ட்டார் ஒன்று இவருக்கு இட கொடுக்கும்போது இல்லை நான் ஆச்சரத்தை சொல்லுவேன் ஜாக்கிரதை இதெல்லாம் இந்த விளையாட்டெலாம் வேறையாட்டை வச்சுக்க நான் போய் தூங்கிட்டு இருந்தேன் என்னுடைய பாதுகாவலர் தான் யோசித்து வச்சு இந்த சகவல் லேட்டாக லேட்டாகிட்டே எழுப்பி சொன்னாங்க நீ என்கிட்ட சொல்லவே கிடையாது ஏன்னா இல்லை அதில் நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு கரெக்டாக எப்படின்னா ஏன்னா ஒரு பிரதமரை அவருக்கு ஐபி இருக்கும் இன்டெலிஜென்ஸ் இருக்கும் அடுத்த நொடி அவருக்கு சென்று விடும் சுப்பிரமணிய சாமிக்கு தெரிகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரதமருக்கு தெரிந்து தெரிந்து விடும் அது அப்போ சொன்னதே அப்போ பொய் தானே அது இல்லை அதைத்தான் நான் தெரிஞ்ச சொல் அடுத்து சொல்லிவிட்டால் உங்களுக்கு சந்தேகம் தேர்ந்துடும் இந்த கொலை நடந்தது பத்து பத்துலேருந்து பத்து பதினைந்து இதுக்குள்ள எனக்கு ஏது இது ஃபஸ்ட் ஸ்டாண்ட் தெரிய வருது கார்ட்டாக இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலையில் மதுரையில் பொதுக்கூட்டம் உங்கள் ஊரில் கே ஏ இங்கர் சார் உங்களுக்கு தெரியும் திருமங்கலம் யூனியன் சேர்மனாக இருந்தவன் தான் மாவட்ட தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு பக்கத்தில் பொதுக்கூட்டம் அன்றைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை பதிப்புகளில் மதுரை மணி மாலை முரசு இதில் எல்லாம் விளம்பரம்லாம் இதெல்லாம் கொண்டு போய் எங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஆடி போயிட்டார் பதில் சொல்ல முடியல அதுக்கு அவர் வரணும் அவர் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தார்னா நான் சின்ன இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் டெல்லியில் போற சென்னை வந்து சென்னையிலேருந்து மதுரை விமானத்தில் வர்றேன் நீ திருச்சியில் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு சேர்ந்து போயிட்டு கூட்டம் பேசிட்டு வரலான்னு சொல்லியிருந்தார் நான் வழக்கமாக பத்து மணிக்கு மேலே பேசுகிறது வழக்கம் அதுக்காக என்ன பண்ணேன் ஒரு ப முடியாது சிவரில் பத்து இருபத்தஞ்சி நேரம் நான் அவர்கிட்ட ஃபோன் அடிக்கிறேன் எடுத்து ஹலோன்னு சொன்ன உடனே அப்போல்லாம் எந்த நம்பர் வந்து அவர் கண்டுபிடிக்க முடியாது என் குரலை கேட்டோடனே ராஜீவ்காந்தி செத்துட்டார் அதானே சொல்ல வரேன்னார் நான் அதிர்ச்சி ஆகிட்டேன் எனக்கு அது ஒன்று என்னன்னு தெரியாது ரொம்ப ஆடி போய் என்ன சொல்றது சார் சொல்கிறீங்க அதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணீங்கன்னு இல்லைங்க நாளைக்கு பொதுக்கூட்டம் இருக்கே நீங்கள் வர்றதை அதை பற்றி நான் கேட்டேன்னு இனிமேல் இங்கே பொதுக்கூட்டம் போக முடியும் அது ஏற்பாடு பண்ணுறதுக்கு தான் வெளியே புறப்பட்டுக்கிட்டுருக்கேன் புறப்பட்டுற நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படின்னாரு அப்போ எனக்கு அவர் மேலே சந்தேகம் இல்லை வச்சிடறோம் வச்சதுக்கு பின்னால அடுத்த நாள் காலையில் வரு பத்திரிகையில் புலிகள் தான் கொன்றாங்க செய்தி இவர் பேரில் வருது அப்போவும் எனக்கு சந்தேகம் இல்லை ஈவினிங் எடிஷன் வரும் பேப்பர் ஸ்பெஷல் எடிஷன் காலையில் பத்து பத்தரைக்கு வருது அதனே எனக்கு சந்தேகம் இல்லை ரெகுலர் எடிஷனில் ஜெயந்தி நடராஜனுடைய பேட்டி வருது அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நான் தான் ராஜீவ்காந்தியுடைய உடலை முதன் முதல்ல அடையாளம் காட்டவ அப்படின்னு சொல்கிறாங்க போது அவர் சொன்னது ஒரு பத்து பத்து போல ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு எல்லாரும் ஐயோ அம்மானு அல்லறாங்க நான் பயந்து போய் ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரம் போன கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சு ஒரு வெள்ளை கார் புறப்பட்டுச்சு போறப்பட்டே வேடி போய் போனோம் ஓடி போய் பாரு மறிக்க போனேன் அந்த டிரைவர் தலைவர் தான் போகிறாருன்னு சொன்னாங்க சரி இவர் தான் போயிட்டான்னு நினச்சி ஓரமாக அப்படின்ட்டு இருந்தேன் அவங்க நினச்சது ராஜீவ் காந்தி போகிறாருன்னு அவர் போகிறான்னு நினச்சிட்டாங்க அப்போ பார்த்தா தொலைவில் ஒரு கால் மட்டும் தனியாக கிடந்துச்சு அந்த காலில் ஒரு ஷூ இருந்துச்சு கேன்வா ஷூ அதை பார்த்தோன்னே எனக்கு திக்குன்னுச்சு ஏர்போர்ட்டில் வர்ற போது இந்த மாதிரி ஷூ தானே ராஜீவ் போட்டிருந்தார் போலன்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு சந்தேகம் வந்தோடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில திரும்பி திரும்பி பார்த்தேன் தொலைவில் மூப்பனாக இருந்தால் அங்கேயிருந்து சத்தம் போட்டு அவரை கூப்பிட்டேன் அவர் அங்கேயிருந்து வந்தார் வந்தோடனே காதோட காதால் என்னுடைய சந்தேகத்தை சொன்னேன் ரெண்டு பேரும் பக்கத்தில் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே போகிறோம் அந்த ஒரு கால் கடந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனோடனே ஒரு பாடி குப்புற கிடந்துச்சு அதில் ஒரு காலில் இன்னொரு கால் உடம்பு கால் மட்டும் தனியா இருந்துச்சு அதுலேயும் இதே ஷூ இருந்துச்சு பார்த்தோடனே அந்த முகத்தை பிறப்புனா முத முகம் போகிற செதஞ்சு போயிருந்துச்சு பரட்டினா வயிற்றில் இருக்க குடல்லாம் வெளியே வந்தாலும் அடையாளமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வச்சு ட்ரெஸ் கூட இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிற போது நான் உச்சம் தலையை பார்த்து அதில் சிந்த இந்த வழுக்கை சின்ன வழுக்கை இருந்தே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு நான் காதோட காதாக திரும்பவும் மூப்பனார்கிட்ட சொன்னேன் ஏன் அந்த தலை வழுக்கையை பார்த்தா தலைவர் மாதிரி தான் எனக்கு தெரியுது அவருக்கு வேறு ஒரு அடையாளம் தெரிஞ்சிருக்கு அந்த அடையாளம் என்பது கழுத்தினுடைய பின்பக்கத்தில் ஒரு மச்சத்தை அவர் தந்திருக்கிறாரு அது ஞாபகம் வந்து பார்த்துட்டு ஆமாம்மா மோசம் போயிட்டோம்மா இந்த மச்ச இருக்கு முகல் சதிஞ்சிருந்தாலும் அவர் போச்சுமா போச்சுமான்னார் நான் ஐயோன்னு கத்துனேன் ஒரு போலீஸ்கார விட்டு முதல் முதல் நான் தான் சொன்னேன் இப்படி நான் அந்த முதல்ல ஐடென்டி பண்றதுக்கு அந்த கொலை அந்த பாம்பு அடிச்சு இருந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும் அதை படித்த உடனே எனக்கு திக்குனுச்சு அந்த இடத்தில் முதன் முதலாக அடையாளம் காட்டிய ஏந்தில் சொல்றது அரை மணி நேரம் கழிச்சா அடையாளம் காட்டேன் பத்து பத்துன்னே வச்சுக்கோ இந்த கொலை நடந்தது அப்போ அந்த அம்மா அடையாளம் காட்டுறது அரை மணி நேரத்துக்கு அடிச்சினா பத்து நாற்பது வந்து அடையாளம் காட்டிருக்கு ஆனால் இவர் பத்து இருபத்தஞ்சுக்கு டெல்லியிலேருந்து நம்மள்ட்ட எப்படி சொன்னார் ம் இதுதான் எனக்கு முதல்ல மனதில் வந்த சந்தேகம் அதோடு நான் நின்றுருந்தா பெரிய விஷயம் இல்லை அந்த செய்தி வந்த உடனே இதை கிராஸ் செக் பண்ணுறதுக்காக உங்களுக்கு தெரிஞ்சவர் சொல்கிறேன் ஒரு பாய் அப்பர் இருந்தார் தினத்தந்தியில் எடிட்டராக நான் பேர் சொல்லாமலே சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதுங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன் ஃபோன் பண்ணி என்னங்க ராஜீவ் காந்தியின் ப்ரோக்ரான்னு அது ப்ரோக்ராம் எப்படி வந்துகிட்டு இருக்குங்க ஏதாவது தகவல் உண்டா ஒன்றும் இல்லையே நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்கிறார் அவங்களுக்கு தெரியல ஐஎஸ் இன்டெலிஜென்ஸ் அவர் இன்னமும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறார் அவருக்கு ஃபோன் அடித்து கேட்குறேன் அவருக்கு அவர் ப்ரோக்ராமாக தான் சொல்கிறார் அவருக்கு தெரியல இதையெல்லாம் அப்புறம் அடுத்த நாள் யோசிச்சு பார்க்குறேன் போலீஸ் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியல தினத்தந்தி அப்டேட்டாக வச்சுருக்கிறவங்க அவங்களுக்கு அன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஆட்கள் வச்சிருக்கவங்க அவங்களுக்கு தெரியல ஆனால் டெல்லியிலேருந்து இவர் எப்படி சொன்னார் அதிர்ச்சி அதுக்கப்புறமா மூணாவது அதிர்ச்சி என்னன்னு கேட்டா இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கொலை நடந்த உடனே அந்த இடத்த போலீஸ் வந்து சீல் வச்சுட்டாங்க சீல் வச்சிட்டாங்க சீல் வச்சுட்டு யாரும் உள்ள போக முடியாது உள்ள இருந்து வெளியே வர முடியாது அதற்கு பின்னால் அடுத்த நாள் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில தான் ஒன்பது மணிக்கு தான் இந்த ஸ்பெஷல் டீம் வந்து பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பூர்வாங்க விசாரணையை தொடங்குறாங்க நிச்சயமா நிச்சயமா தொடங்க ஆரம்பிக்க வந்துருது என்னுடைய முதல் கேள்வி என்ன வந்துச்சுன்னு கேட்டால் இருபத்தி மூன்றாம் தேதி பூர்வாங்க விசாரணைத்து இந்த குழு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து ஆரம்பிச்சுன்னா அதுக்கு முன்னாலேயே இன்னார் தான் கொலை செய்தார்னு அறிக்கை கொடுத்த சுப்பிரமணிய சாமி எல்லாம் விசாரிச்சிருக்கணும் நிச்சயமா முதல்ல முதல்ல அவர்கிட்ட எப்படி உங்களுக்கு தெரியும்ன்றது தானே முக்கியமான விஷயம் எனக்கு வந்து இந்த அதிர்ச்சி இந்த சந்தேகங்கள்லாம் இருக்கும்போது அதுக்கு முன்னால் இருபதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி நடந்த நிகழ்ச்சியெல்லாம் யோசிக்கிறேன் இதுதான் இப்போ நீங்கள் சொல்றது வந்து அட்வான்ஸாக சொல்லிட்டாருன்னு ஒரு விஷயம் தாண்டி என்னென்னா யார் குற்றவாளி அதாவது கொலை நடந்தது கூட வச்சுக்கலேன் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்னே இவருக்கு தெரிஞ்சிருக்கலாம் யாராவது சொல்லியிருக்கலாம்னு வச்சா கூட அப்படி ஒரு சந்தேகம் ஏன்னா அந்த காலத்தில் செல்ஃபோன்லாம் கிடையாது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா இல்லை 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 இதேன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்துடும் பத்தொன்பதாம் தேதி சென்னையிலேருந்து நேராக முதல்ல காஞ்சிபுரம் போகிறோம் காஞ்சிபுரத்தில் செல்லப்பான்னு ஒரு வழக்கறிஞர் அவர் வீட்டில் தான் சாப்பிட்றோம் சாப்பிட்டு முடிச்ச உடனே மதியம் ஒரு ரெண்டரை மணி போல அப்போ வந்து ஜெயலலிதாவை இவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சது நான் தான் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் அதுக்கு முன்னால் தெரியாது இவர் திடீர்னு உங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுங்க பேசணும்னு நான் என்னன்னு நினைச்சிட்டேன் அவர் நடராஜன் பேசணும் இல்ல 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 அந்த லேடி கிட்ட பேசணும் அப்படின்னு நான் அப்போ ஒரு முக்கியமான போஸ்ட்டில் பேர் வேண்டாம்னு நினைக்கிறேன் அவர் இருக்கிறார் நல்லா வேண்டாம் அவர் தர்மபுரியில் இருந்தனால அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு உண்டு எங்கே இருப்பாங்க நம்பர் கொஞ்சம் கொடுக்க முடியும் அவர் முக்கியமான போஸ்ட்டில் இருந்தாலும் உடனே நம்பர் கொடுத்தாங்க அவர்கிட்ட பேசினேன் பேசணுன்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை மேடம் மாதிரி சாமி பேசணுன்னாரு இவர்கிட்ட ஃபோன் கொடுத்தேன் இவர் வாங்கி சிறி ஹவாரியோ அப்படின்லாம் கேட்டுட்டு டக்குன்னு சொன்னார் என்ன அதெல்லாம் வேணாம் நீங்கள் எங்கெல்லாம் வர வேண்டாம் நீங்கள் அங்கேயே இருங்க அப்படின்னாரு இல்லை நான் சொல்கிறத கேளுங்க நீங்கள் தான் முக்கியம் இங்கே வந்தால் கூட்டணா கூட்டம் அடைந்துட்டு போகுது நீங்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் எனக்கு சில சந்தேகம் இருக்குது அதனால் அங்கேருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன் திரும்பி திரும்பி சொல்கிறேன் நான் முடிஞ்ச என்ன சொன்னீங்க வர வேணாம் வர வேணான்னு புரியல இல்லை ராஜீவ்காந்தி ஒரு கூட்டத்துக்கு அந்த அம்மா வரேன்னு சொல்லிச்சு நான் வேணான்னு சொன்னேன் அது ஜெயிக்கிறது முக்கியம் அப்படின்னு சொல்கிறார் எனக்கு அது புரியலை விட்டுட்டேன் அப்புறம் அந்த கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு இரவு போய் சேர்றது வந்து அதாவது இது இது வந்து பத்தொன்பதாம் தேதி நடக்குது அப்போ இது உங்களுக்கு இரண்டாவது சந்தேகம் முன்னாடி நடந்தது இது நடந்தது அது இரவு கடைசியா பொதுக்கூட்டம் வேலூர் கோட்டை மைதானத்தில் முடியுது கோட்டை மைதானம் முடித்தோடனே போல் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்டால் சேலத்தில் காலையில் ஒம்பது மணிலேருந்தே ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க ஓப்பன் ஜீப் வண்டியில் பிரச்சாரம் வர மாதிரி அதே மாதிரி அவரை மந்திரியா மந்திரியாக இருக்கிறாரு பின்னால் படுக்க வச்சுட்டு முன்னாலும் போகிறேன் சேலம் டிபியில் போய் இறங்குற போது நான் முன்னாலே தகவல் கொடுத்துட்டு போனேன் பழைய எம்எல்ஏ ஜிஜி குருமூர்த்தி துடுப்பதி கோபால் நாமக்கல் நரசிம்ம இப்போ இருக்கிற வேலூரில் பரமத்தி வேலூர் இருக்கக்கூடிய பரமசிவம் வேலை மேட்டூர் வேலை இந்த மாதிரி எலெக்ஷன் வைக்கிறவங்க இவங்களாம் அங்கே காத்துக்கிட்டு இருந்தாங்க இறங்கணுன்னே அவங்ககிட்ட விட்டுட்டு வெளியில் நான் பல்வளிக்கிட்டு இருந்தேன் மரத்தடியில் காலையில் ஒரு அஞ்சரை மணி அஞ்சு கால் மணி தான் இருக்கும் முதல்ல அந்த திருப்பதி கோபால் தான் ஓடி வந்தான் என்னப்பா அவங்க இப்படி சொல்கிறாரு என்ன ஐயான்னு கேட்டேன் எலக்ஷன் நடந்தால் எலெக்ஷன் நாலு நாள் தான் இருக்கு எலெக்ஷன் நடந்தா பார்க்கலாங்கிறாரு என்னையா உளர்ற அவர் இப்படியே வச்சு அப்படி சொல்லியிருப்பாருன்னு அப்போ வயசானவர் ஜிஜி குருச்சி அவர் ஓடி வந்து அவர் உரிமையாக ரொம்ப வயது வித்தியாசம் டேய் என்னடா அவங்க ஐயர் இப்படி சொல்கிறாரு என்னன்னு கேட்டேன் எலெக்ஷன் இந்த விற்கணுக்கு ஏதாவது உதவி பண்ணார் பார்த்தாக்க எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலாங்கிறார் வாங்கன்னு அவர் அழைச்சிட்டு போகிறேன் இவரை அறியாமலே சொல்லியிருந்தாருங்கிறது அப்போதான் தெரியும் இவர்கிட்ட போய் என்ன இவங்ககிட்ட என்ன சொன்ன என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு எலெக்ஷனுக்கு நாலு நாள் தான் இருக்கு இப்போ எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னிக்கலாமே அப்படின்னு அப்போ தான் அவர் ஃபீல் பண்ணி என் கையை அப்படி முகம் மாறுது என் கையை பிடிச்சி ஒரு ஓரமாக கூப்பிட்டு போகிறார் கூப்பிட்டு போய் ஒன்றும் இல்லை பணம் நான் ஒன்றும் கொண்டு வரல அதனால அப்படி சொன்னேன்னு அப்போவே நான் சொல்கிறேன் என்னங்க இப்படி பேசுறீங்க என்கிட்ட அதை சொல்லியிருந்தால் பக்குவமாக அவங்கள்ட சொல்லியிருப்பாங்க எலெக்ஷன் நடந்தால் பார்க்கலான்னா அதுக்கு அர்த்தமே வேறையாச்சு இல்லை இல்லை இதுதான்றாரு இது முடிஞ்ச அன்னைக்கு இரவு லட்சுமி ஒரு கோயில் பக்கத்தில் தான் கூட்டம் அந்த கூட்டம்லாம் பேசிட்டு போகும்போது சொல்கிறேன் இடையில ஒரு நாள் தானே இருக்கு இங்கே தங்கிட்டு சேலம் மதுரை மீட்டி முடிச்சுட்டு போகலாமே சொல்கிறேன் இல்லை ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்றார் ராத்திரி இடையிலே பிரேக் பண்ணுறாரு பிரேக் பண்ணி ராத்திரி ஒரு மணிக்கு தான் ஆத்தூர்லேருந்து புறப்படுறாரு இனி எப்படிங்க போய் பிளேனை பிடிப்பா அதெல்லாம் பிடிச்சிடுவேங்கிறார் நான் அங்கேருந்து நான் திருச்சி போயிட்டேன் அடுத்த நாள் காலில் இந்த இயற்கையாக எப்படி இந்த உண்மைகள் வெளிவருதுன்னு கேட்டால் காலையில் இந்த திருப்பதி கோபால் எனக்கு ஃபோன் பண்ணுறான் ஒரு ஒம்பது மணி போல் என்னன்னு கேட்குறேன் ஆதிவராசக்தி கோயில் இருக்குது இல்லைங்களா அது பக்கத்துக்கு போகிற போது நாங்கள் போன கார் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு எனக்கும் இவருக்கும் ஜிஜிக்கும் அடிபட்டு ரெண்டு மூணு சிராய்ப்பு காயங்கள் என் கூட காரில் உட்காந்துருந்த அந்த ஏகாம்பரம் காஞ்சி ஏகாம்பரத்துக்கு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு வேறு வழி இல்லை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கணும் ஐயா மந்திரி அவரும் வந்தாரே பார்த்தாரான்னு அவர் தகவல் கொடுத்துன்னா அவர் வரவே இல்லைன்னு எனக்கு அது இடித்தது என்ன இவர் பார்க்கலேன்னு அதுக்கு பின்னால் இயல்பு பாருங்க அவர் ஒம்பது மணிக்கு மெட்ராஸ் டெல்லி போய் பிளேனில் இறங்கி இருக்கணும் போனால் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும் வீட்டுக்கு போகாமல் அவர் போகிற போதில்ல அதுக்காக ஒரு பத்தரை மணி போல் நான் ஃபோன் அடிக்கிறேன் ஃபோன் அடித்தா அவர் மனைவி தான் ஃபோன் எடுக்கிறாங்க அவர் உடனே வாட்டுவேலு சாமின்னு அவங்க கேட்டாங்க ரொக்ஷானான்னு அவங்க பேர் அட்வொகேட் அவங்க உடனே நான் சொன்னேன் ஐ வாண்ட் டாக டாக் வித் டாக்டர் சாமி வாட் வாட் ஆர் யூ டெல்லிங் டாக்டர் சாமி ஹீசின் நட்ரா சொல்லி ஒய்யாஜி அண்ணா சரி ஃபோன் டு டெல்லி அவனு கேட்டாங்க எனக்கு ஒரே அதிர்ச்சி வீட்டில் அப்போ போகலை அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ரொக்ஷானாவுடைய கல்லூரியில் படித்த ஒரு தோழி சென்னையில் இருக்கிற ஒரு தொழில் வீரம் மணந்திருந்தாங்க அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிறத அவர் பேர் மோ மோத்திலால்னு பேர் ராஜரத்ன ஸ்டேடியம் பக்கத்தில் ஒரு வீடு அவருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன் என்ன வேணு சாமி அவர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தான் தெரியுமா என்ன வந்து கேட்குறீங்க அவர் தான் டெல்லி போயிட்டாரு எனக்கு அதிர்ச்சி அடுத்து டெல்லி போயிட்டாருன்னு பதிவு செய்யப்படுது ஆனா அவர் டெல்லிக்கு போல போகவே இல்லை இல்ல அடுத்தும் கேட்டது யார்ட்ட இன்னொருத்தர் கேட்டது சோக்கிட்ட கேட்கறேன் அரசியல் ரீதியா ஏதாவது முடிவு பண்ணிருப்பாங்களோ அவர்கிட்ட கேட்டா அவர் அதை விட சிரிச்சுட்டே சொன்னாரு நீங்களும் சாமியும் புருஷ மொண்டாட்டி மாதிரி உங்களுக்கு தெரியாத ரகசியம் எனக்கு தெரிய போகணும் ஆக அவருக்கு மிக நெருக்கமான ரெண்டு பேரு சென்னையில் இல்லை டெல்லியில் இருக்காருனாங்க அவருடைய மனைவியே டெல்லியில் இல்லை சென்னையில் இருக்காருனாங்க இதை என்னால் வெளியில சொல்ல முடியல அதற்கு பின்னால் தான் இந்த சம்பவம் நடந்து முடிந்ததுக்கு பின்னால் இவர் டெல்லியிலேருந்து அடிபடுறவங்கள பார்க்க வர்றார் பார்க்க வருகிற போது முதன் முதலாக விமான நிலையத்திலிருந்து அவர் காரில் அவரும் நானும் வர்றோம் எங்கள் கூட பின்னால் டாக்டர் ஹண்டே வர்றாரு முதல்ல போனது அப்போலோ ஆஸ்பத்திரி போகிறோம் மரதனன் சந்திரசேர் அடிபட்டிருக்காங்கன்ட்டு அப்போ நடந்த சம்பவம் தான் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு